எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Mass Multimedia சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தினமுமே பார்க்குற ராசி பலனில் நான்காவதாக வரும் ராசி தான் கடகம் ராசி. இந்த ராசியோட அதிபதி பார்த்தீங்களா சந்திரன். இதனால தான் கடக ராசிக்காரர்கள் பார்த்தீங்களா எப்போதுமே சந்திரனை போல எப்போதுமே ஜொலித்து கொண்டே இருக்கிறார்களாம். கடக ராசியில் புனர்பூசம் நாலாம் பாதம், பூசம் நட்சத்திரம், ஆயில்யம் நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கும். மேலுமே இந்த கடக ராசியின் குணங்கள் ரொம்பவும் சிறப்பு வாய்ந்ததாகவும் சொல்லப்படுது. இந்த அற்புதமான இந்த ஆடி மாதத்தில் அவங்களுக்கு எப்படிப்பட்ட கிரக நிலைகள் மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு, இந்த ஆடி மாதத்தில் அவங்க என்னென்ன செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் இந்த அற்புதம் வாய்ந்த ஆடி அமாவாசையில் அவங்களுக்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறதுனால எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கிறது அப்படிங்கிற எல்லா தகவல்களையுமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீ நீங்கள் என்ன ராசி என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறத எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாராவது கடகராசிக்கார அன்பர்களாக இருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடக ராசி பார்த்திங்களா நீர் ராசிங்க. இந்த ராசியில் பிறந்தவங்க இலகிய மனம் கொண்டவங்க. பொதுவாகவே இந்த ராசிக்காரர்கள் ரொம்பவும் அமைதியான குணம் கொண்டவங்க. சந்தோஷத்துடன் பிறருக்கு உதவும் குணம் கொண்டவங்க இந்த ராசி அப்படின்னே சொல்லலாம். மேலுமே இந்த ராசி பார்த்திங்களா ரசனைக்காரர்களாக இருப்பாங்க. தங்களோட வாழ்க்கையை ரசித்து ஒவ்வொரு நொடியுமே அனுபவித்து வாழக்கூடிய நண்பர்கள் நம்மளுடைய கடகராசி நண்பர்கள். பனிரெண்டு ராசிகள்லையும் பார்த்திங்களா கடகராசிக்காரர்கள் மிக மிக உணர்ச்சிகரமான ராசியாகவும் சொல்லப்படுது. மேலுமே கடகராசியில் பிறந்தவங்களுக்கு மற்ற ராசிகளை விட நினைவுத்திறன் அதிகமாகவே இருக்கும். ஆண்டாண்டு காலமாக நடந்திருக்கும் முக்கியமான நிகழ்வுகளை இந்த ராசிக்காரர் பார்த்திங்களா மறக்கவே மாட்டாங்க. இது ஒரு இந்த குணத்துக்கு இந்த ராசிக்கு ரொம்பவும் அற்புதமான ஒரு குணம் அப்படின்னு சொல்லலாம். கடக ராசிக்காரர்கள் பார்த்திங்களா அன்பு செலுத்துவதிலும் சரிங்க, கருணை காட்டுவதிலும் சரிங்க, ரொம்பவும் உயர்ந்த இடத்துக்கு சென்றுவாங்க. உங்களுடைய அன்பான பேச்சாலும் நிர்வாக திறனாலுமே அனைவரையுமே உங்களோட முழு கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்து கூடிய திறமை வாய்ந்தவங்க நம்மளுடைய கடகராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். மேலுமே இவ்வளவு அற்புதங்கள் குணம் படைத்த நம்மளுடைய கடகராசி நண்பர்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் இந்த வாரத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கிறது, பலன்கள் எல்லாமே சாதகமாக அமைஞ்சிருக்கா அல்லது பாதகமாக அமைஞ்சிருக்கா அப்படிங்கிறத வாங்க விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய ராசி என்ன அப்படிங்கிறத எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாராவது கடகராசிக்கார இருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. முக்கியமாக இந்த ஆடி அமாவாசையில் நீங்கள் என்னென்ன செய்யலாம் அப்படிங்கிறத வாங்க விரிவாக பார்க்கலாம்.
இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே கடகராசி அன்பர்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா ஒரு காரியத்தை செய்யறதுக்கு முன்னாடி அது சரியா அல்லது தவறா அப்படின்னு பல முறை மனதுக்குள்ள கேள்வி எழுப்பி அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு முடிவுக்கு வர்றது ரொம்பவும் சிறந்த வாரமாக சொல்லப்படுது. மேலுமே இந்த வாரத்தை பார்த்தீங்களா எல்லா வகையிலுமே நல்ல பலன்கள் உண்டாகும். மற்றவங்களுக்கு உதவி செய்வதில் ஆர்வம் அதிகரிக்கும். வழக்குகள் சார்ந்த எதிலுமே சற்று கூடுதல் கவனம் செலுத்துவது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி பார்த்திங்களா வீண் பிரச்சனைகளில் ஈடுபடாமல் இருப்பது ரொம்ப நல்லது. வீடு மனை ஆகியவற்றில் முதலீடு செய்யும் போது மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்துறது ரொம்பவும் நல்லது. தொழில் வியாபாரம் தொடர்பான மனக்கவலையானது தோன்றி மறையும். அதனால் பார்த்திங்களா லாபமும் கிடைக்க உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. புதிய ஆர்டர்கள் வாங்குவது தொடர்பான அலைச்சலானது இந்த டைமில் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். கூட்டு தொழிலில் எதிர்பார்த்த நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாகத்தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு எதுலேயுமே நிதானமாக செயல்படுவதும் மற்றவங்களை அனுசரித்து போவதுமே ரொம்பவும் நல்லது. நீண்ட நாட்களாகவே இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே முடிவிற்கு வரக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா துணைவிக்காக செலவு செய்ய நேரிடும். கோபத்தை குறைச்சி இனிமையாக பேசுவதன் மூலம் குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் பொங்கி வழியக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. வெளியூர் பயணம் செல்ல வேண்டி இருக்கலாம். மூத்த சகோதரர்கள் மூலம் பல நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. மேலுமே பெண்களுக்கு எந்த காரியத்துமே கூடுதல் கவனத்தோடு செய்வது ரொம்பவும் நல்லது. அடுத்தவங்களுக்கு உதவி செய்யும் போது மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துவது ரொம்பவும் நல்லது. கலைத்துறையினருக்கு பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டத்தில் சீரான பாதையில் இருக்கும். எடுத்த பயணிகளில் சாதகமான போக்கானது உங்களுக்கு காணப்படும். எதிர்பார்த்த லாபமும் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பொறுப்புகளும் அதிகமாகவே இருக்கும். உங்களோட திறமையானது இந்த வாரத்தில் வெளிப்படும். வெளிநாட்டு பயணங்கள் ஏற்படும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களை பார்த்தீங்கன்னா உங்களை பிரிந்து சென்றவங்க கூட மீண்டும் வந்து சேரக்கூடிய ஒரு அற்புதமான காலங்களும் உங்களுக்கு காத்திருக்கு. புனர்பூசம் நாலாம் பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே பதட்ட குணத்தை கைவிடுவது உங்களுடைய முன்னேற்றத்துக்கு ரொம்பவும் சிறந்தது. மேலுமே காரிய தாமதம் உண்டாகும். ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு மனக்குழப்பமானது ஏற்பட்டு நீங்கக்கூடிய வாரமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சாதாரணமாக பேச போக அது சண்டையாக மாறது கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் பேச்சுவார்த்தையில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துறது ரொம்பவும் முக்கியம். அது மட்டும் இல்லாமல் இந்த ராசியை பொறுத்த வரைக்குமே புனர்பூசம் நாலாம் பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே அம்மன் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க, உங்களுக்கு வாழ்க்கை சிறப்பாகவே இருக்கும். இது அம்மனுக்குரிய மாதம் அல்லவா? அதே மாதிரி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் ஏதாவது செய்யாமல் இருந்தீங்களா அதையும் கண்டிப்பாக செஞ்சுட்டு வாங்க. எப்போதுமே நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க அது ரொம்பவும் உதவும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததாக பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வேலை தவறி உணவு உண்ண வேண்டிய ஒரு சூழலானது உங்களுக்கு அமையும். பொருட்களை நீங்கள் பார்த்தீங்களா கவனமாக வைத்துக்கொள்வது ரொம்பவும் நல்லது. தொழில் வியாபாரம் தொடர்பாக அலைச்சலானது இந்த டைமில் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். வாடிக்கையாளர்களுக்கு சரக்குகளை அனுப்பும்போது பாதுகாப்பாகவும் அனுப்புவது ரொம்பவும் நல்லது. மேலுமே நீங்கள் அம்மன் வழிபாடு செய்யுங்க, உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
அடுத்ததாக ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வேலைப்பளு காரணமாக அலைய வேண்டிய ஒரு சூழலானது அமையும். அதே மாதிரி பார்த்திங்களா குடும்பத்தாரோட அனுசரித்து செல்வதும் ரொம்பவும் நல்லது. கணவன் மனைவிக்கிடையே மன வருத்தம் ஏற்பட்டு நீங்கக்கூடிய ஒரு காலமாகத்தான் இருக்குது. ஸோ நீங்கள் பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு காலமாகவும் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி பார்த்திங்களா அனுசரித்து செல்வது ரொம்ப நல்லது. குழந்தைங்கிட்ட அன்புடன் பேசுவதும் சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி நீங்கள் எப்போதுமே வராகியை வழிபடுவது காரிய தடைகள் அனைத்துமே நீக்கி எதிர்ப்புகள் அனைத்துமே குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி இந்த கடகராசியில் பிறந்த நண்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே இனி வரக்கூடிய காலங்கள் யோகமாக அமைய நாங்களுமே இறைவனிடம் பிரார்த்தனை செய்கிறோம். இனி நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். அதே மாதிரி இந்த அமாவாசை ஆடி அமாவாசை ரொம்பவும் உகந்ததாக சொல்லப்படுது. ஸோ அமாவாசை அப்படிங்கிறது முன்னோர்களோட ஆசைகளை பெற்று பல விதமான துன்பங்கள், தோஷங்கள், சாபங்கள் இருந்து விடுபடுவதற்கான மிக முக்கியமான நாளாகவும் சொல்லப்படுது. அதுலேயுமே இந்த ஆடி மாதத்தில் வரும் அமாவாசை முன்னோர்களோட ஆசைகளையும் பெரும் புண்ணியங்களையும் நம்மளுடைய சந்ததியினருக்கு பெற்றுத்தரும் உன்னதமான நாளாகவும் சொல்லப்படுது. ஆடி அமாவாசை இன்னைக்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது மிக மிக முக்கியமான ஒன்றாகவும், இந்த ஆண்டு ஆடி அமாவாசையில் எந்த நேரத்தில் நம்ம தர்ப்பணம் கொடுத்தாலுமே ரொம்பவும் சிறந்ததாகவும் சொல்லப்படுது. ஆடி மாத அமாவாசை தெய்வங்களோட அருளையும் முன்னோர்களோட ஆசையும் பெறுவதற்கான மிக முக்கியமான நாளாகவும் சொல்லப்படுது. தச்சாயன புண்ணிய காலத்தில் வரும் முதல் அமாவாசை அப்படிங்கிறதுனால இந்த ஆடி அமாவாசைக்கு தனிச்சிறப்பும் இருக்குங்க. இந்த நாளில் பார்த்தீங்களா பித்ருக்கள் லோகத்தில் இருக்கும் நம்மளுடைய முன்னோர்கள் பூமிக்கு பார்த்தீங்களா நேரடியாக வருவதாக ஐதீகமாக சொல்லப்படுது. ஆடி அமாவாசையில் நாம் செய்யும் தர்ப்பணம், திதி, தானம் ஆகியவற்றை முன்னோர்கள் நேரடியாக வந்து பெற்றுக்கொள்வதாக நம்பிக்கை. ஆனால் கூட அதனால தான் முன்னோர்களோட மனங்களை மகிழ்வித்து அவங்களோட ஆசைகளையுமே பெறுவதற்கு இது மிகவும் ஏற்ற நாளாகவும் சொல்லப்படுது. இந்த வருடம் ஆடி அமாவாசை ஜூலை இருபத்தி நாலாம் தேதி வியாழக்கிழமையானது வருகிறது. அன்று புனித நதிகளில் நீராடி முன்னோர்களுக்கு ஆடி அமாவாசை தர்ப்பணம் நீங்கள் கொடுக்கலாம். நீர்நிலைகளுக்கு சென்று நாம் நீங்கள் தர்ப்பணம் கொடுப்பது ரொம்பவும் சிறந்தது. அதே மாதிரி பார்த்திங்களா அங்கே செல்ல முடியாதவங்க வீட்டிலே கூட நீங்கள் எளிமையாக எள்ளும் தண்ணீரும் இறைத்து நீங்கள் வழிபடலாம். அதுவும் முடியாதவங்க முடிந்த வரைக்கும் அன்னதானம் செய்யலாம். அது உங்களுக்கு ரொம்பவும் சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. இதனால் பார்த்தீங்களா பித்ரு தோஷம் நீங்கி குடும்பத்தில் எப்போதுமே மகிழ்ச்சி அதிகரிக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. மேலுமே இந்த நாளில் செய்யப்படும் ஒவ்வொன்றுமே ரொம்பவும் சிறப்பு வாய்ந்ததாகவும் சொல்லப்படுது. இந்த ஆண்டு பார்த்திங்களா ஜூலை இருபத்தி நாலாம் தேதி அதிகாலை மூணு மணிக்கு தொடங்கி ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி அதிகாலை ஒன்னே முக்கால் வரைக்குமே அமாவாசை திதியானது இருக்கிறது. இருந்தால் கூட ராகு காலம் யமகண்டத்தில் திதி தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது. ஸோ சூரிய உதயத்திற்கு முன்பும் பகலில் உச்சி வேளைக்கு பிறகும் திதி தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது நியதிங்க. ஜூலை இருபத்தி நாலாம் தேதி வியாழக்கிழமை அப்படிங்கிறது காலையில் ஆறு முதல் ஏழரை மணி வரைக்குமே யமகண்டமும், பகல் ஒன்றரை மணி முதல் மூணு மணி வரைக்குமே ராகு காலமும் இருக்குது. இதனால் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்குறவங்க காலையில் ஏழு முப்பத்தஞ்சு மணிக்கு பிறகு பகல் பன்னெண்டு மணிக்குள்ளே தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். ஸோ நிச்சயமாக கடக ராசியில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுடைய முன்னோர்களுக்கு நீங்கள் எப்பயாவது திதி கொடுக்க மறந்துருப்பீங்க. ஸோ இதை செஞ்சு பாருங்கள், நீங்கள் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்க இதுவும் உங்களுக்கு ரொம்பவும் சிறப்பு பலன்களை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, கடக ராசியில் பிறந்த நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அதே மாதிரி பார்த்திங்களா, உங்களுடைய ராசி என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறத எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்டு அல்லது தெரிஞ்சவங்க யாராவது இருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. All views, thank you.